T20 உலகக்கோப்பை தொடருக்கான இந்திய அணி அறிவிக்கப்பட்டுள்ளது. அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். T20 உலகக்கோப்பை தொடருக்கான இந்திய அணி அறிவிக்கப்பட்டுள்ளது. T20 உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடர் ஜூன் 2 முதல் 29ஆம் தேதி வரை மேற்கிந்திய தீவுகள் மற்றும் அமெரிக்காவில் நடைபெற உள்ளது. இதற்கான இந்திய அணி என்பது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. T20 உலகக்கோப்பை தொடருக்கான இந்திய அணி அறிவிக்கப்பட்டுள்ளது. T20 உலகக்கோப்பைக்கான இந்திய அணியின் கேப்டனாக ரோஹித் சர்மா நியமிக்கப்பட்டிருக்கிறார். T20 உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடருக்கான இந்திய அணி அறிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கான கேப்டனாக ரோஹித் சர்மா அறிவிக்கப்பட்டிருக்கிறார். T20 உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடர் ஜூன் 2 முதல் 29ஆம் தேதி வரை நடைபெற உள்ளது. T20 உலகக்கோப்பைக்கான இந்திய அணியில் ரோஹித் சர்மா, விராட் கோலி, யசஸ்வி ஜெய்ஸ்வால், ஜஸ்பிரீத் பும்ரா ஆகியோர் இடம்பெற்றுள்ளனர். ரோஹித் சர்மா, விராட் கோலி, யசஸ்வி ஜெய்ஸ்வால், ஜஸ்பிரீத் பும்ரா ஆகியோர் இடம்பெற்றிருக்கிறார்கள். ஹர்திக் பாண்டியா, ரிஷப் பண்ட், சஞ்சு சாம்சன், சிவம் துபே ஆகியோரும் இந்த அணியில் இடம்பெற்றிருக்கிறார்கள். T20 உலகக்கோப்பைக்கான இந்திய அணி அறிவிக்கப்பட்டுள்ளது. இது பற்றிய கூடுதல் தகவல்களோடு இணைகிறார் செய்தியாளர் ஹரிஹரன். ஹரிஹரன், T20 உலகக்கோப்பைக்கான இந்திய அணியில யாரெல்லாம் இடம்பெற்றிருக்காங்க? ரோஹித் சர்மா கேப்டனாக நியமிக்கப்பட்டிருக்கார். விவரங்களை சொல்லலாம்.
ஜூன் மாதம் இந்த T20 உலகக்கோப்பை தொடங்க இருக்கு. அதாவது அந்த IPL start ஆன நாள்ல இருந்து இந்த T20 உலகக்கோப்பைக்கான இந்திய அணி தேர்வு இந்த IPL பொறுத்து அமையும்னு தெரிவிக்கப்பட்டிருந்த சூழல்ல IPL இருக்கிற ஒரு ஒரு வீரரோட பர்ஃபார்மன்ஸை பொறுத்தும் ஒரு ஒரு வீரரையும் உலகக்கோப்பையில எடுக்க வேண்டும் தொடர்ச்சியாக வலியுறுத்தப்பட்டு வந்த சூழல்ல இன்று காலை பிசிசிஐயின் செயலாளர் ஜெய்ஷா மற்றும் இந்திய அணியின் தேர்வுக்குழு தலைவர் அகர்கர் மற்றும் இந்திய அணியின் கேப்டன் மற்றும் பயிற்சியாளர் ஆகியோர் வந்து ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இந்திய அணியின் தேர்வுக்குழு தலைவர் மற்றும் ஜெய்ஷா அவர்கள் நேரடியாக சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்திய நிலையில் தற்போது இந்த அணிகளின் தேர்வு பட்டியல் வெளியாகி இருக்கு. ரோஹித் சர்மாவின் தலைமையில தான் இந்த T20 உலகக்கோப்பையை இந்திய அணி எதிர்கொள்ளும் ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருந்தது. இவ்வாறாக இருக்கக்கூடிய சூழல்ல தான் இந்த ரோஹித் சர்மா தலைமையிலான இந்திய அணி அறிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக ரோஹித் சர்மா மற்றும் விராட் கோலி ஆகியோர் துவக்க வீரர்களாக களமிறங்குவார்கள். அதனால கில் மற்றும் ஜெய்ஸ்வால் ஆகியோருக்கு இடம் இருக்காது என தெரிவிக்கப்பட்டுள்ள சூழல்ல ஜெய்ஸ்வால் தேர்வு செய்யப்பட்டிருக்காரு. அதனால ரோஹித் சர்மா மற்றும் விராட் கோலி துவக்க வீரர்களாக களமிறங்குவதற்கான வாய்ப்புகள் குறைவு. எனினும் போட்டிகள் நடக்கும் போது அதற்கேற்ற முடிவுகள் தெரிவிக்கப்பட்டிருக்கு. குறிப்பாக விராட் கோலி, அதுக்கப்புறம் சூரியகுமார் யாதவ் மற்றும் பண்ட், அதாவது விபத்திலிருந்து மீண்டு வந்து இந்த IPL போட்டியில விளையாடிருக்காரு. அவரும் சிறப்பாக விளையாடிருந்தாரு. ரிஷப் பண்ட் தான் சஞ்சு சாம்சனான்ட்டு கேள்வி வந்திருக்கக்கூடிய சூழல்ல ரிஷப் பண்ட் மற்றும் சஞ்சு சாம்சன் இருவருமே இந்த T20 உலகக்கோப்பைக்கு தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க. குறிப்பாக ரிஷப் பண்ட் அல்லது ஹர்திக் பாண்டியா இருவரில் யாராச்சும் ஒருவருக்கு துணை கேப்டன்ட்டு நியமிக்கப்படலான்ட்டு சொல்லியிருந்தாங்க. இந்த சூழல்ல பண்ட் மற்றும் சஞ்சு சாம்சன் இருவருமே தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க. சஞ்சு சாம்சனை பொறுத்த வரைக்கும் கடந்த 2-3 சீசன்களாகவே சிறப்பாக விளையாட்டு வர்றாரு. தொடர்ச்சியா ஒரு ஒரு IPL முடியும் போதும் அவர் இந்திய அணியில தேர்வு செய்யப்படாதது குறித்து தொடர்ச்சியாக பேசுபொருளாக இருந்தது. தொடர்ச்சியாக சர்ச்சையாக இருந்த சூழல்ல சஞ்சு சாம்சன் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறது நிலையில இந்திய ரசிகர்கள் பெருமளவுல ஒரு நம்பிக்கை தரக்கூடிய விஷயமாக இருக்கிறது. மிக முக்கியமாக அதிரடி வீரராக சிவம் துபே தொடர்ச்சியாக கடந்த 2 சீசன்களாக IPL போட்டியில சிறப்பாக விளையாடிருக்கார். சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்காக விளையாடி வரும் அவரையும் தொடர்ச்சியாக அணியில் சேர்க்க வேண்டும் என வலியுறுத்தப்பட்டது. அதற்கு பெற்ற பிறகு எந்தவித சந்தேகத்துக்கு இடமின்றி சிவம் துபே தேர்வு செய்யப்பட்டுள்ளார். குறிப்பாக ரவீந்திர ஜடேஜா மற்றும் அக்ஷர் பட்டேலும் இந்த இடத்துல தேர்வு செய்யப்படுவார்னு பார்க்கப்பட்டுச்சு. அக்ஷர் பட்டேலா அவரு சகலா என கேள்விக்குறியாக சூழல்ல அக்ஷர் பட்டேல் தற்போது தேர்வு செய்யப்பட்டிருக்காரு. என்னன்னா இது ஆல்ரவுண்டர் பர்ஃபார்மன்ஸ் அந்த பேட்டிங்ன்ற ஒரு காரணத்துக்காக தீபக் சகர் மற்றும் தீபக் சகர் அக்ஷர் பட்டேல்னு பார்க்கும்போது அக்ஷர் பட்டேலை தேர்வு செஞ்சிருக்காங்க. அதே மாதிரிதான் ஹர்தீப் சிங் மற்றும் பும்ரா, சிராஜ் ஆகியோர் பந்து வீச்சில் தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க. குறிப்பாக தமிழக வீரர் நடராஜனை தேர்வு செய்யப்படும் எதிர்பார்க்கப்பட்ட நிலையில அதற்கு பதிலாக கலீல் அகமது மற்றும் ஆவேஷ் கான் தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க. எனினும் இந்த கில் தேர்வு செய்யப்பட மாட்டார் என எதிர்பார்க்கப்பட்டிருக்கக்கூடிய சூழல்ல அவர் வந்துட்டு அதாவது நான்காவது வீரராக அடுத்த ரிசர்வ்ல வைக்கப்பட்டிருக்கக்கூடிய வீரராக தேர்வு செய்யப்பட்டிருக்கு. தமிழக எதிர்பார்க்கப்பட்ட வீரர்கள்ல நடராஜன் உள்ளிட்ட ஒரு சில வீரர்கள் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறது கொஞ்சம் ஏமாற்றம் அளித்தாலும் ஒரு நல்ல ஸ்குவாடாக இருக்கு. எனினுமே இந்தியாவில் இந்த IPL பொறுத்த வரைக்கும் பேட்டிங்க்கு சாதகமான ஆடுகள் அமைக்கப்பட்டு அதற்கேற்றவாறு விளையாடினாலுமே இந்த IPL இந்த T20 தொடர் அமெரிக்கா போன்ற கரீபியன் மைதானங்களில் நடைபெற சூழல்ல அந்த ஆடுகளங்கள் இந்த IPL போட்டியிலிருந்து அந்த அளவுக்கு எந்த அளவுக்கு மாறுபட்டதா இருக்கும். IPL முடிந்த சில நாட்களிலேயே இந்த T20 உலகக்கோப்பை தொடங்க உள்ள ஒரு சூழல்ல இது இந்திய வீரருக்கு எந்த அளவுக்கு சவாலா இருக்கும்ன்றது கேள்விக்குறியா இருக்கு. மிக முக்கியமாக பிளே ஆஃப் சுற்றுக்கு தகுதி பெறாத அணிகளில் இருக்கக்கூடிய வீரர்கள் முன்கூட்டியே அந்த T20 உலகக்கோப்பை நடைபெறும் இடங்களுக்கு செல்ல உள்ளதாகவும் ஒரு தகவல் வெளியாகி இருக்கிற சூழல்ல இப்பொழுது தேர்வு செய்யப்பட்டிருக்கக்கூடிய அணியை வைத்து இந்திய அணி உலகக்கோப்பையை வெல்ல வேண்டும் என்பது ரசிகர்களின் எதிர்பார்ப்பாக இருக்கு.
தகவல்களுக்கு நன்றி ஹரிஹரன். T20 உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடருக்கான இந்திய அணி அறிவிக்கப்பட்டிருக்கிறது. முதல் முறையாக சிவம் துபே மற்றும் சஞ்சு சாம்சனுக்கு இதில் இடம் கிடைத்திருக்கிறது. IPL சாதித்த இளம் வீரர்களுக்கு வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது என்பது கூடுதல் சிறப்பாக பார்க்கப்படுகிறது. கேப்டனாக ரோஹித் சர்மாவும் துணை கேப்டனாக ஹர்திக் பாண்டியாவும் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். T20 உலகக்கோப்பை தொடருக்கான இந்திய அணி அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ரோஹித் சர்மா தலைமையில் இந்திய அணி களம் காணவிருக்கிறது. விராட் கோலி, யசஸ்வி ஜெய்ஸ்வால், ஜஸ்பிரீத் பும்ரா ஆகியோர் இந்த அணியில் இடம்பெற்றிருக்கிறார்கள். மேலும் ஹர்திக் பாண்டியா, ரிஷப் பண்ட், சஞ்சு சாம்சன், சிவம் துபே ஆகியோரும் இடம்பெற்றிருக்கிறார்கள். முதல் முறையாக துபே, ரிங்கு சிங், சஞ்சு சாம்சனுக்கு இந்திய அணியில் இடம் கிடைத்திருக்கிறது. T20 உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடருக்கான இந்திய அணியில் ரவீந்திர ஜடேஜா, சூரியகுமார் யாதவ், ரிங்கு சிங், குல்தீப் யாதவ் ஆகியோரும் இடம்பெற்றிருக்கிறார்கள். IPL சாதித்த இளம் வீரர்களுக்கு வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. முகமது சிராஜ், யுஷ்வேந்திர சஹல், அர்ஷ்தீப் சிங் ஆகியோரும் இந்திய அணியில் இடம்பெற்றிருக்கிறார்கள். கேப்டனாக ரோஹித் சர்மாவும் துணை கேப்டனாக ஹர்திக் பாண்டியாவும் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். T20 உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடரில் தமிழ்நாட்டு வீரர் நடராஜனுக்கு வாய்ப்பு மறுக்கப்பட்டுள்ளது.
மேலும் தமிழ்நாட்டு வீரர்கள் ஒருவருக்கு கூட இந்த அணியில் வாய்ப்பு வழங்கப்படவில்லை. T20 உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடரில் தமிழ்நாட்டு வீரர்கள் ஒருவருக்கு கூட வாய்ப்பு அளிக்கப்படவில்லை. இந்திய அணியில் KL ராகுலுக்கும் இடமில்லை என்பது தெரிய வந்திருக்கிறது. ரோஹித் சர்மா தலைமையில் இந்திய அணி T20 உலகக்கோப்பையை எதிர்கொள்ளவிருக்கிறது. இந்த அணியில் தமிழ்நாட்டு வீரர்கள் ஒருவருக்கு கூட வாய்ப்பு வழங்கப்படவில்லை. முதல் முறையாக துபே, ரிங்கு சிங், சஞ்சு சாம்சனுக்கு இந்திய அணியில் இடம் கிடைத்திருக்கிறது. ஹர்திக் பாண்டியா, ரிஷப் பந்த், சஞ்சு சாம்சன், சிவம் துபே ஆகியோர் இந்திய அணியில் இடம் பிடித்திருக்கிறார்கள். ரவீந்திர ஜடேஜா, சூரியகுமார் யாதவ், ரிங்கு சிங், குல்தீப் யாதவ் ஆகியோரும் இந்திய அணியில் களமிறங்கவிருக்கிறார்கள். முகமது சிராஜ், யுஸ்வேந்திர சஹல், ஹர்ஷ்தீப் சிங் ஆகியோரும் இந்திய அணியில் விளையாடவிருக்கிறார்கள். T20 உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடரில் தமிழ்நாட்டு வீரர்கள் ஒருவருக்கு கூட வாய்ப்பு வழங்கப்படவில்லை. மேலும் இந்திய அணியில் KL ராகுலுக்கும் இடமில்லை என்பது தெரிய வந்திருக்கிறது. ரோஹித் சர்மா தலைமையில் விராட் கோலி, யசஸ்வி ஜெய்ஸ்வால், ஜஸ்பிரீத் பும்ரா ஆகியோர் இந்திய அணியில் களம் காணவிருக்கிறார்கள். மேலும் ஹர்திக் பாண்டியா, ரிஷப் பந்த், சஞ்சு சாம்சன், சிவம் துபே ஆகியோரும் இதில் விளையாடவிருக்கிறார்கள். T20 உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடரில் தமிழ்நாட்டு வீரர்களை BCCI புறக்கணித்திருக்கிறது. உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடரில் தமிழ்நாட்டைச் சேர்ந்த வேகப்பந்து வீச்சாளர் நடராஜனுக்கு வாய்ப்பு மறுக்கப்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டு வீரர்கள் நடராஜன், அஸ்வின், ஷாருக் கான், சாய் கிஷோர், வருண் சக்கரவர்த்தி, வாஷிங்டன் சுந்தர் உள்ளிட்டோர் இந்த அணியில் இடம்பெறவில்லை. T20 உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடரில் தமிழ்நாட்டு வீரர்கள் ஒருவருக்கு கூட வாய்ப்பு அளிக்கப்படவில்லை. இது தொடர்பாக கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதற்காக கிரிக்கெட் விமர்சகர் தினேஷ் இணைந்திருக்கிறார். வணக்கம் தினேஷ். தற்போது தமிழ்நாட்டு வீரர் நடராஜன் உள்பட எந்த தமிழ்நாட்டு வீரருக்கும் T20 உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடரில் வாய்ப்பு வழங்கப்படல.
வணக்கம்.
முதல்ல இந்த அணி அறிவிக்கப்பட்டுள்ளதை பற்றிய உங்களுடைய பார்வை என்ன?
இப்போ நம்ம IPL வந்து பாத்தீங்கன்னா நிறைய நம்ம தமிழ்நாட்டு வீரர்கள் நிறைய விளையாடிட்டு இருக்காங்க, நல்லா விளையாடிட்டு இருக்காங்க. உதாரணமா பாத்தீங்கன்னா சன்ரைசர்ஸ் ஹைதராபாத்ல நடராஜன் நல்லா விளையாடிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் வந்து குஜராத் டைட்டன்ஸ்ல சாய் சுதர்ஷன் நல்லா விளையாடிட்டு இருக்காங்க. அவங்கள இருந்து யாராவது ஒருத்தர் நம்ம எதிர்பார்த்திருக்கலாம். இல்ல முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா KL ராகுல் இல்ல, அவரும் கன்சிஸ்டண்டா நல்லா விளையாடிட்டு இருக்காரு. அவருக்கு மேல வந்து சாம்சன் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. சாம்சன் ஓகே, கொஞ்சம் அவரோட ஃபார்மும் ஆன் அண்ட் ஆஃப்ல இருக்கு. பட் கம்பேர் பண்ணும்போது KL ராகுலா சாம்சனான்னு பார்க்கும்போது KL ராகுல் தான் பெட்டர் அப்படின்ற மாதிரி பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ தமிழக வீரர்கள் இல்லாதது ஒரு பெரிய செட்பேக்கு. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம், ரிஷப் பண்ட் வந்து இந்த டீம் லெவன்ல உள்ள வந்திருக்கிறாரு. ஒரு பெரிய ஆக்சிடென்ட்ல இருந்து மீண்டு இப்ப IPL நல்லா விளையாடிட்டு இருக்காரு, பர்ஃபார்மும் பண்ணாரு. அவருடைய இடத்த வந்து அவர் நல்லா பர்ஃபார்ம் பண்ணி உள்ள வந்திருக்கிறாரு. ஸோ எனக்கு வந்து ஒரு சின்ன வருத்தம் என்னன்னா, KL ராகுல் வந்து சாம்சன் பதிலாக உள்ள வந்திருக்கணும். ஜெய்ஸ்வால் பாத்தீங்கன்னா ஓப்பனிங்ல வந்து ஜெய்ஸ்வால் நல்லா அதிரடியா விளையாடுவார். ஆனா இந்த IPL கொஞ்சம் வந்து அவருக்கு இன்கன்சிஸ்டண்டா இருக்கு அப்படின்ற மாதிரி நான் ஃபீல் பண்றேன். மற்றபடி பாத்தீங்கன்னா நம்ம டீமோட காம்பினேஷன்ஸ் வந்து எல்லாம் நல்லா தான் இருக்கு. குறிப்பா மிடில் ஆர்டர்ல சிவம் தூபே சென்னை சூப்பர் கிங்ஸ்க்காக அதிரடியா நல்லா விளையாடிட்டு இருக்காரு. ரவீந்திர ஜடேஜா, அக்சர் பட்டேல், குல்தீப் யாதவ் நல்லா பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க. குல்தீப் யாதவா சாஹலா ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தர் தான் வருவாங்கன்னு எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது ரெண்டு பேருமே இருக்காங்க. சஹல் ஒரு பெரிய கம்பேக் கொடுத்துருக்கிறாரு. ஸோ மற்றபடி பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட் பவுலர் சிராஜ், பும்ரா, ஹர்ஷ்தீப் சிங். இதுல வந்து முக்கியமா சிராஜை பத்தி சொல்லணும். அவரும் கொஞ்சம் பர்ஃபார்மன்ஸ் இல்லை, பட் இந்த லெவன்ல இந்த டீம்ல உள்ள வந்தது வந்து அவருக்கும் ஒரு பெரிய ஒரு விஷயம் தான். நல்லா பர்ஃபார்ம் பண்ணி ஆகணும். அதே போல ஹர்ஷ்தீப்பும் வந்து பாத்தீங்கன்னா அவரும் நல்லா பர்ஃபார்ம் பண்ணி ஆகணும். பெருசா ஒன்றும் பர்ஃபார்மன்ஸ் IPL நம்ம வந்து எதிர்பார்க்கல. மற்றபடி டீம் வந்து நல்ல ஒரு டீம் தான். பெரிய ஏமாற்றம், தமிழக வீரர்கள் நல்லா விளையாடிட்டு இருக்காங்க. இந்த லெவன்ல வந்து பாத்தீங்கன்னா தமிழக வீரர்கள்ல முக்கியமான ஒரு வீரர் ஆர் அஸ்வின். அவரோட அனுபவம் வந்து நல்லா யூஸ் ஆயிருக்கும். கண்டிப்பா ஆர் அஸ்வினையும் சேர்த்திருக்கலாம். சாய் சுதர்ஷன், அதுக்கப்புறம் வந்து நட்ராஜன் அற்புதமா போட்டுட்டு இருக்காரு. இதுல யாராவது ஒருத்தர் வந்து இருந்திருக்கணும், பட் இல்லாம போனது இதுவா இருக்கு. சுப்மன் கில், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கலீல் அகமத் ஜாய் எடுத்திருக்காங்க. அப்படி பார்க்கும்போது நம்ம நட்ராஜனை கூட நம்ம கன்சிடர் பண்ணிருக்கலாம். ஆக மொத்தத்தில் பார்க்கும்போது டீமோட காம்பினேஷன் பல கால்குலேஷன்ஸ்ல தான் செலக்டர்ஸ் வந்து முடிவு பண்ணியிருப்பாங்க. இப்போ விளையாட போகிறது வந்து பார்த்தீங்கன்னா West Indies and USA. So அங்கே உள்ள கண்டிஷன்ஸ் என்ன மாதிரி வென்யூஸில் விளையாட போகிறோம் அப்படின்றதெல்லாம் வந்து அனலைஸ் பண்ணி இப்போ எந்தெந்த பிளேயர்ஸ்லாம் நல்லா ஃபார்ம்ல இருக்காங்க, நமக்கு எந்த மாதிரியான பிளேயர்ஸ் தேவைப்படும் இந்த கண்டிஷன்ஸ்க்கு, அந்த மாதிரியான கால்குலேஷன்ஸ்ல போய் ப்ளஸ் ரீசெண்டாக பாஸ்ட் ரெக்கார்ட்ஸையும் பார்த்துட்டு இந்த டீம் வந்து எடுத்திருப்பாங்க. அதனாலதான் இந்த லிஸ்ட். இதுல வந்து பாத்தீங்கன்னா பெருசா எதிர்பார்க்கக்கூடியது வந்து பாத்தீங்கன்னா ரோஹித் சர்மா. ஏன்னா அவர் கேப்டனா ஒரு 2 வருஷம் மேல இருக்காரு. ஐசிசி டோர்னமெண்ட் பெருசா வின் பண்ணல. இது ஒரு பெரிய ஒரு சுச்சுவேஷன், இந்த டோர்னமெண்ட்டை வின் பண்ணணும். Not only ரோஹித் சர்மா, டிராவிடுக்கும் ஒரு பெரிய பொறுப்பு இருக்கு.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.